நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகள், பெரிய சைஸ் மாடுகளுங்க, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு. இந்த மாடெல்லாம் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். ரெண்டு நாள் வந்துருந்து தங்கி கறவை கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போய்க்கங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் ஒரு நம்பிக்கை சொல்லி கொடுக்குறாருங்க. இந்த ரெண்டு மாட்டோட தகவலையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாடு நல்ல பெருவட்டான மாடு, ஜெர்சி டைப் மாடு தான். இரண்டாம் மித்து பல் வந்து கடைப்பல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கண்ணு போகிறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்குள்ள கண்ணு போட்டுரும், போடுற ஸ்டேஜில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலம், நல்ல மடிசெட்டு, மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. மாடு நல்ல கனமான மாடுங்க, பெருங்கறவைத்திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கெப்பாசிட்டியை பொறுத்தவரையிலையும் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரையும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி நேரில் வந்து மாட்டை பார்த்து சுற்றி பற்றி பார்த்து மடிக்கூச்சம் மடிசெட்டு காம்போலத்தெல்லாம் பார்த்து செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கலாம். நல்ல கனமான மாடு, நல்ல பின்கணம் கொண்ட மாடு, நல்ல வெயிட்டு மாடு, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி maadu virpanaiku வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உள்ள நல்லா ஃபேட்டன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி நாடு நல்ல கனமான மாடுங்க, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா சைனிங்காக இருக்குது பாருங்கள், நல்லா நூறு சதவீதம் ஃபேட்டன்ஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி தண்ணி தீனிக்கல எந்த ஒரு குறைச்சல் இல்லைங்க. பாவனா முறை மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவை அசால்ட்டாக கொடுக்கும் இந்த மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி மாடு நல்ல வெயிட் மாடு. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு தலைச்சங்கிடாரி. பல்லு வந்து நான்கு பல்லு, அருமையான மடி செட்டில் ரொம்பவும் கம்மி பட்ஜெட்டில் ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. நான்கு பல்லு தலைச்சங்கிடாரி, ஒன்பது மாதம் சினியாக இருக்கக்கூடிய கிடாரி. இந்த கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலாம் பத்து பன்னெண்டு லிட்டர் கறவை சொல்லி மீடியம் கறவை டீசென்ட் கறவையாக சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி பெருங்கறவை மாடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை சின்ன சைஸ் மாடு கம்மி பட்ஜெட் மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நீங்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வேளைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட படலாம். அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு தனித்தனி தகவலையும் தனித்தனியாகவே கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டினால் நெருக்கி கறவை நெருக்கி கொடுக்கக்கூடிய மாடு தான், நல்லா பெருங்கறவை மாடு தான். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு நல்லா சின்ன மாடாக இருந்தாலும் நல்லா அருமையான கிடாரி, தலைச்சங்கிடாரி, கண்டினியூஸாக ஒரு பத்து வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணக்கூடிய கிடாரி, நல்லா சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். செம்பூத்து கலர்னு சொல்லலாம், இல்லைன்னா செவலன்னு சொல்லலாங்க. ரெண்டு கலர் கலந்து இருக்குது மாடு. அருமையான மாடு, அருமையான கிடாரி, காம்போலத்தோடு இருக்கக்கூடிய கிடாரி. இன்னும் ஒரு வாரம் பிடிக்கும். தாராளமாக பத்து பன்னெண்டு லிட்டர் கறவை குறையாது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அனுசரித்து பண்ணி கொடுத்தலாம். கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய மாடுகள் தான். பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்புங்க. அதை தான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு வேளைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைனா கூட அவர் ஃபுல் டீட்டெயில் தரலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அதனால் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது போல் விற்பனை பதிவு உங்களுக்கு பதிவிறக்கம் செய்த செய்யணும், எங்கள் உங்கள் மாடுகள் நாங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலோட நம்பர் லாஸ்ட்டில் வரும். தாராளமாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈஸியான முறையில் பதிவிறக்கம் செய்து தரலாங்க.